திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்தில் சிவஞான செங்கோல் உச்சரும் ஸ்ரீவலை ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களின் பொன்னார் திருவடிமலரை இணைந்து போற்றி Times Of Galaxy நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஹேவிளம்பி ஆண்டு Guru Peyarchi நடைபெறப் போகிறது. வருகிற ஆவணி மாதம் பதினேழாம் தேதி, அதாவது செப்டம்பர் ரெண்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது இருபத்தைந்து மணிக்கு Kanni ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு குரு பெயர்ச்சியாகிறார். குரு வழக்கமாக இரண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் வரும்போது பல நன்மைகளை செய்வார் என்பது விதி. இந்த Guru பெயர்ச்சியினால் Mesham, Mithunam, Kanni, தனுசு, கும்பராசினருக்கு பொற்காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் Kadagam, துலாம், மகர ராசினருக்கு நன்மைகள் அதிகமாகவும் தீமைகள் குறைவாகவும் நடைபெறப் போகிறது. Simmam, விருச்சிகம், மீனம் ஆகிய ராசியினர் Pariharam செய்து கொண்டால் மட்டுமே குருவின் பார்வையிலிருந்து நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியும். இது பொதுவான பலன்களே. மற்றபடி ஒவ்வொரு ஜாதகத்தின் உள்ள குருவின் பலம், ஜாதக பலம், நடப்பு தசாபுத்திகளின் பலம் ஆகியவற்றை பொறுத்து இந்த பொது பலன்கள் மாறுபடவும் வாய்ப்பு இருக்கிறது. சூரிய மண்டலத்தை பொறுத்தவரை சூரியனுக்கு அடுத்து மிகப்பெரிய Graham என்றால் அது குருதான். குரு என்பவர் நம் வாழ்க்கையில் பல நன்மைகளை செய்வதற்கு இடமளிப்பவர். குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்வைப்படும் இடங்கள் சுபிட்சம் பெறும் என்பது சாஸ்திர விதி. பொதுவாக கோச்சாரத்தில் இரண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினோராம் இடங்களில் குரு வரும்போது மிகப்பெரிய நல் பலன்களே நமக்கு நடைபெறும். மற்ற இடங்களில் குரு உலாவும் போது சில சில தடைகளும் தடங்கல்களும் ஏற்பட வாய்ப்புண்டு என்றாலும் கூட முடிவில் வெற்றியாகவே எல்லாம் அமைந்துவிடும். குருவை வழிபட்டு, அதாவது தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் வழிபாடு நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வர வர குருவின் பலம் நமது ஜாதகத்தில் கூடும் என்பது விதி. சனியின் ஆதிக்கம் பெற்ற கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு இதுவரை எட்டில் அட்டம குருவாக நின்று பல சங்கடங்களை, மன கஷ்டங்களை, நிம்மதியின்மையை, பண வரவில் தடையை ஏற்படுத்தி கொண்டிருந்த குரு பகவான் இப்போது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான துலாத்தில் வருகிறார். கும்பராசியை பொறுத்தவரை இரண்டாம் வீட்டிற்கும் பதினொன்றாம் வீட்டிற்கும் அதிபதியான குரு ஒன்பதில் வருவது மிக நல்ல ராஜயோகம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒன்பதாம் இடத்திற்கு வரும் பதினொன்றாம் வீட்டு அதிபதி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் ராசியிலேயே பார்க்க போகிறார்.
இதனால் உங்கள் வாழ்வில் குதூகலம் தொடர்ந்து இருக்கப் போகிறது. குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய காலகட்டம் இது. உங்கள் பணிகளில் வெற்றி பெற வேண்டிய காலகட்டம் இது. உங்கள் வழக்குகளிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டிய காலகட்டம் இது. உங்கள் நஷ்டங்களிலிருந்து நீங்கள் மீண்டு எழ வேண்டிய காலகட்டம் இது. கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த Guru Peyarchi காலமானது புது மனை வாங்கும் காலம் இது. புதிய வீடு கட்டும் காலம் இது. பூர்வீக சொத்து கைக்கு வரும் காலம் இது. புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் காலம் இது. பெரியோர்களில் சான்றோர்களின் ஆசி பெறும் காலம் இது. நினைத்த கனவு நிறைவேறும் காலம் இது. பிள்ளைகளால் பெருமை பெறும் காலம் இது. இப்படியே சொல்லி கொண்டு போகலாம். கடைசியில் மகிழ்ச்சியில் பொங்க போகிற காலம் இதுவென்றால் மிக இல்லை. கும்பராசி பெண்களை பொறுத்தவரை பாக்கியங்கள் வந்து சேரக்கூடிய காலத்தில் சந்தான பாக்கியம், திருமண பாக்கியம், விருந்து விழாக்கள் என்று கேளிக்கை பாக்கியம் என்று அனைத்து பாக்கியங்களும் வந்து சேரும். பணியில் இருக்கும் கும்பராசி பெண்களை பொறுத்தவரை பணியில் கூடுதல் பொறுப்பு வந்து சேரும். பணியில் அவர்களது திறமை மேம்பட்டு அதனால் சிறப்பு சலுகை பெறுவதற்கான எல்லா முயற்சிகளும் நடக்கும். நீங்கள் முயற்சி செய்யவில்லை என்றாலும் கூட மற்றவர்களின் முயற்சி உங்களை உயர்த்தி வைக்கும். கும்பராசி மாணவர்களை பொறுத்தவரை எழுதிய எந்த தேர்விலும் வெற்றிதான், அதுவும் முதலிடம்தான். நினைத்த மாதிரி நினைத்த கல்லூரியில் உயர்கல்வியில் சேர்வதற்கான வாய்ப்பு வரப்போகிறது. வெளிநாட்டிலிருந்து வரும் செய்திகள் நல்ல பலனை தரப்போகிறது. வெளிநாட்டிற்கு செல்வதற்கான வாய்ப்பும் கூடிய விரைவில் வரப்போகிறது. படிப்பு தொடர்பாகவோ வேலை தொடர்பாகவோ வெளிநாட்டில் சென்றால் நல்ல வாழ்க்கை அமையும். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றும் கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை மேல் அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் தாங்களாகவே முன்வந்து உங்களை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு போக போகிறார்கள். பதவி உயர்வு தானாக வந்து சேரும். நீங்கள் செய்யாமல் விட்ட காரியங்கள் கூட யாரோ செய்திருப்பார்கள். அதற்கான புகழும் பயனும் உங்களைத்தான் வந்தடைய போகிறது. நீங்கள் கவலைப்படுவதற்கு நேரமில்லாமல் உழைத்து கொண்டிருக்க போகிறீர்கள். சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் பணியாற்ற பணியாற்ற உங்கள் வாழ்வில் உயர்வு வரும். தொழில்துறை சார்ந்த கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த Guru Peyarchi தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறது. தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து உங்கள் தொழிலை நீங்களே எதிர்பாராத திசையில் வளர்த்து கொண்டு போகப் போகிறார்கள். அந்நிய முதலீடு, வெளிநாடுகளிலிருந்து பணவரவு, வெளிநாடுகளிலிருந்து லாபம் என்று உங்கள் தொழிலில் இனிமேல் முன்னேற்றம்தான். கலைத்துறை சார்ந்த கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு வாய்ப்புகள் வீட்டின் முன் வரிசையாக வந்து நிற்கப் போகிறது. எந்த வாய்ப்பை முதலில் எடுப்பது என்று தெரியாமல் நீங்கள் திணறப் போகிறீர்கள். கவனமாக இருக்க வேண்டியது எதில் என்றால், எந்த வாய்ப்பில் அதிக லாபம் வருமோ அதை முதலில் தேர்ந்தெடுத்து அதில் பணியாற்றினால் உங்கள் லாபம் பன்மடங்கு பெருகும். அதிலிருந்தே மற்ற வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கு Nalla Kalam வரும். அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருக்கும் கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை ஏற்கனவே இருக்கும் பொறுப்புகளுடன் புதிய பொறுப்பு வந்து சேரப்போகிறது. அது பதவியாக கூட இருக்கலாம். தலைமை பதவி வருவதற்கு இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கிறது என்றாலும் கூட இப்போது இருக்கும் பொறுப்பையும் கூடுதல் பொறுப்பையும் பொறுமையாக மக்களுக்கு செலவழித்தால் நல்ல செல்வாக்கு கூடும், மக்கள் ஆதரவு பின்னால் நிற்கும். அதனால் கூடுதல் பொறுப்பு, தலைமை பதவி வந்து சேர வாய்ப்பு இருக்கிறது. கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை இரண்டாம் வீட்டிற்கும் பதினொன்றாம் வீட்டிற்குமான குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் நின்று பல நன்மைகளை செய்ய போகிறார் என்றாலும் கூட வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வணங்கி வந்தால் அந்த நன்மைகள் நிலை பெற்றிருக்கும்.